ஹாய் நண்பா நண்பி, ஸோ வங்கி வாடிக்கையாளருக்கு செம்ம குட் நியூஸ் வந்திருக்கு. இனிமேல் பேங்க்கில் எல்லாமே இலவசம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம இந்திய ரிசர்வ் வங்கி சாமானிய மக்களுக்காக ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அடுத்த வருஷம் முதல் நம்மளுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அது என்னன்ட்டு ஒன் பை ஒன்னாக பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து டெபாசிட், அப்புறம் அந்த டெபிட் கார்ட்ஸ், கிரெடிட் கார்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது விஷயமா இனிமேல் வந்து உங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் மாதம் எத்தனை முறை வேணும்னாலும் பணம் டெபாசிட் பண்ணலாம் சொல்கிறாங்க. அதுக்கு எந்த ஒரு லிமிட்டும் கிடையாதான். இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து ஏடிஎம் கார்டுக்கு வருஷம் வருஷம் வசூல் பண்ணுற ரெனியூவல் ஃபீ இனிமேல் கிடையாது சொல்லிட்டாங்க. கார்டு முற்றிலும் இலவசம்தான். அதுக்கப்புறம் செக் புக்கு ஆன்லைன் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு இருபத்தஞ்சி லீஃப் கொண்ட செக் புக் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுப்பாங்களாம். அது போக internet banking, mobile banking, passbook update, இது மாதிரி நவீன சேவைகள் எல்லாமே கட்டணமே இல்லாமல் வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது விஷயம் கேஷ் வித்ட்ராவல். பணம் எடுக்கிறத பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் நாலு முறை பார்த்தீங்கன்னா பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம் வழியாகவோ இலவசமாக பணம் எடுக்கலாம் சொல்கிறாங்க. இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, நீங்கள் பண்ணுற இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன், neft, ஐஎம்பிஎஸ் மாதிரியான ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த நாலு முறை பணம் எடுக்கும் லிமிட்டில் அந்த கணக்கில் வந்து வராது சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எல்லாமே தனி, அதுக்கு எந்த சார்ஜுமே கிடையாது, முற்றிலும் இலவசம். இது கிராமப்புற மக்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ ஏற்கனவே நார்மல் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க வேறு பேங்க்கில் அக்கௌண்ட் இல்லைன்னா உங்கள் அக்கௌண்ட்டை அந்த சலுகைகள் கொண்ட ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக மாற்றிக்க முடியும். சாமானிய மக்களுக்கு நிஜமாகவே ரொம்பவே ஒரு ஜாக்பாட்டான அறிவிப்பு தான். அந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் எந்த ஒரு பேலன்ஸும் மெயின்டைன் பண்ண தேவையில்ல. ஜீரோவாக இருந்தால் கூட உங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் டெபிட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இலவச சேவைகளும் கிடைக்கும். இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு வந்து எல்லா பேங்க்லேயுமே இருக்குது. பட் என்னென்னா, ஏதாவது ஒரே ஒரு அக்கௌண்ட்டை வச்சுருக்கவங்க மட்டும்தான் இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து பொருந்தும். நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இன்னொரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி ஓப்பன் பண்ண முடியாது. இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிராமப்புற மக்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது விஷயமா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.